ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கபரிஸ்தானத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துல ஒரு பெண்மணி அழுது கண்டிக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு, நீங்கள் வந்து இப்படி அழக்கூடாதுன்றாங்க. எனக்கு வந்த சோதனை உங்களுக்கு வந்திருந்தா விளங்கி இருக்குமே. நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உண்மையிலேயே ஒரு ப்ரொசீஜர் பிரச்சனை இருந்துன்னு வைங்களேன், அந்த இடத்துல பெரிய சிக்கலாக இருக்கும். ஃபுல் சப்போர்ட்டும் யாருக்கு இருக்கும்? ரசூலாங்களுக்கு தான் இருக்கும். ரசூலாங்க அந்த பெண்மணி அப்படி சொன்னதை மனசுல எடுக்கல, கண்டு கூட ரசூலா போயிட்டாங்க. போன பின்னால தான் மிக முக்கியமாக நீங்கள் அவதானிக்கணும். அந்த பெண்மணிகிட்ட சொல்றாங்க, இன்னஹு ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் தான் வந்ததுன்னு சொல்றாங்க. அந்த பெண்மணி அதை உணர்ந்து விரைவாக வராங்க. நம்ம அந்த நம்முடைய இடத்தை காட்டுற இடத்தை உணர்ந்து வர டைம்ல தான் நாங்கள் வந்து எப்படி நல்லா பயான் பண்றது திருந்தத்துக்கு ஒருத்தன் அவன் திருந்திட்டான்டா, நேற்று வரைக்கும் எப்படி இருந்தீங்கன்னு கேட்கறது அவன்கிட்ட. இப்போ என்னத்துக்கு நீ அவனுக்கு பயான் பண்ண, நேற்று வரைக்கும் எப்படி இருந்தீங்கன்னு கேட்கறது. அதுக்கு திருந்தி வரத்தான் நம்ம சொன்னோம். திருந்தி வார நேரத்தில் அவனுக்கு இன்னும் கொஞ்சம் உற்சாகம் கொடுக்கணும். திருந்தி வந்து அவனுக்கு இந்த சமுதாயம் அங்கீகரிக்கும் என்ற உற்சாகத்தை கொடுக்கணும். நேத்தே உனக்கு என்ன செய்யாது, சுட்டி காட்டாது, நாமளே சுட்டி காட்டுறது. நான் சொல்லித்தான் அவன் மாறினான், நான் சொல்லித்தான் அவன் திருந்தினான், நான் சொல்லித்தான் அவன் மாறினான்னு இப்படி என்னது திருப்பி திருப்பி சொல்றது. ரசூல்லாங்கிட்ட வாராங்க அந்த பெண்மணி. ரசூலாங்கட வீட்டில் எந்த வாயில் காப்பாடும் இருக்கவில்லை. ரசூலாங்க வெளியே வராங்க, அல்லாஹ்வின் தூதரை, நீங்கள் அல்லாஹ்வின் தூதர்னு தெரியாமல் நான் சொல்லிட்டேன்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லலைன்னு, நான் அங்கேயே சொல்லியிருப்பேன், சரி ஏதோ பக்கத்தில் உள்ளவங்க சொல்லுவாங்கன்னு தான் நான் வந்தேன்னு ஒரு வார்த்தை ரசூலாங்க சொல்ல. நம்ம சொல்லாட்டி பொறுமையாக இருக்காது நமக்கு. நம்ம அவங்ககிட்ட சொல்லாட்டி வேற யார்ட்டையாவது என்ன செய்வோம், சொல்லிடுவோம். இந்த மாதிரியான ரசூல்லாங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அதை பத்தி எதுவுமே பேசல. அவங்க சொல்றாங்க, ரசூலா பத்தி பேசல. இன்னம சபர் இந்த சதுமத்தில் ஊலா, ஆரம்ப நேரத்தில் பொறுக்கிறதாமா பொறுமை, அவ்வளவுதான் ரசூலாங்க சொன்னாங்க. மேட்டர்ல தான் ரசூலாங்க இருந்தாங்களே தவிர அவரை கண்டுகொள்ளலைன்றதை பத்தி ரசூலாங்க கண்டுகொள்ளவே இல்லை. இந்த மாதிரி நம்மளால நடக்க முடிந்தால் உங்களுக்கு பக்கத்துல 1000 உறவுகள் இருக்கும். 1000 உறவுகள் என்ன செய்யும், இருக்கும். சில நேரத்தில் சில குடும்ப பிரச்சனைகள் அப்படி வந்து நிற்கும். அவன் வரட்டு நான் கேட்கிறேன், நம்மளோட சொந்த பந்தங்களாக இருக்கும், நம்ம அவங்களோட மகனாக இருப்போம், பிள்ளையாக இருப்போம், அந்த லெவலில் சொந்தமாக இருக்கும். வரட்டும் கேட்குறேன், எப்படி அவன் படுறான் போகலாம், வந்து ஒரு வருஷம் இருந்திக்கிறான், என்னை பார்க்கவே வரலையே அப்படின்னு ஒரு இஷ்யூ ஒன்று உருவாகி இருக்கும். நம்ம என்ன செய்யறது, அப்படியா பேசினாங்க நான் கேட்கிறேன், அப்படியே விடாம நான் வராதது பிழைதான்னு சொல்லி ஒரேடியாக நீங்கள் மன்னிப்பு கேட்டீங்கன்னா 10 நிமிஷத்தை அந்த பிரச்சனை செஞ்சிடும், முடிஞ்சிடும். நீங்கள் என்ன இப்படியெல்லாம் பேசினீங்களான்னு கேட்டீங்கன்னு வைங்களேன், பெரிய இஷ்யூவாக என்ன செய்யாது, மாறும். இது தேவையா? நம்ம முடிக்க முடிஞ்ச பிரச்சனைகளை தகாஃபுல் கண்டுகொள்ளாமல் இருப்பதன் மூலமே நிறைய பிரச்சனைகள் என்ன செஞ்சிடும். அதாவது விட்டு கொடுத்தாலே பிரச்சனை என்ன செஞ்சிடும். உலகத்துல மன்னிப்பு கேட்டுட்டா யார் குற்றம் பிடிச்சானோ அவனுக்குரிய ஆயுதம் கீழே விழுந்துரும். அவனால மன்னிப்பு கேட்ட பின்னால் அடுத்த ஸ்டெப் என்ன செய்யலாது, வைக்க முடியாது என்பதை நீங்க புரியாது. பெரிய ஒரு பலம் மன்னிப்பு கேட்பது இருக்கிறது, குற்றவாளிக்கு ஒரு பெரிய ஒரு பலம். அதை நிறைய பேர் உணர்றாங்க இல்ல, அது தாழ்மை நினைக்கிறாங்க இல்ல. குற்றவாளிக்கு மிகப்பெரிய பலமே எது தெரியுமா? மன்னிப்பு கேட்டல். அது அவனை ஸ்ட்ராங் ஆக்கிரும். இவனுடைய ஆயுதத்தை கீழே போட்டுரும். எது என்ன செய்யறது, அவன் தான் மன்னிப்பு கேட்டானேன்னு 1000 பேர் பேசுவான். அவன் தான் மன்னிப்பு கேட்டானேன்னு சொல்லி 1000 பேர் பேசுற இடத்துக்கு அவனை என்ன செஞ்சிடும், சமூக ஆதரவை கூட என்ன செய்யும், கொண்டு வந்து நிற்கும். எனவே அன்புள்ள சகோதரர்களை, கண்டு கொள்ளாமையின் மூலம் நிறைய பிரச்சனைகளை தீர்க்கலாம். அடுத்தது ஒரு மிக முக்கியமான சப்ஜெக்ட்.
சில பிரச்சனைகள் வந்து இப்ப நான் சொன்ன இந்த அடிப்படைகள் விட்டு வெறியா இருக்கு. நமது அறிவுல உள்ள போதாமை, இயல்புகளை புரிந்து கொள்ளாமையினாலையும் சில குடும்ப பிரச்சனைகள் அதிகமாக வரும். அது என்ன தெரியுமா? ஒரு சில விஷயங்களை நம்ம குடும்ப உறவுகளை எப்படி பேணணும் மட்டும் மார்க்க அடிப்படைகளில் நம்ம புரிஞ்சிருக்கணும். இல்லைன்னா சில சிக்கல்களை நாங்கள் தான் பெருசாக்கிடுவோம். உதாரணமாக ரெண்டு பேருக்கு இடையில சர்ச்சை, இரண்டு பேருக்கு இடையில பிரச்சனை 2-3 வருஷமா இருக்குது, அப்படியே தீர்ந்திருக்கும். யாரா ஸ்பெஷலாக ஒருத்தர் வருவார், அவங்க ரெண்டு பேரும் எப்படியா நீங்கள் தான் சேர்த்து வைக்கணும் அப்படின்னா இவருக்கு மார்க் அறிவு இருக்குது, ஆனால் இந்த மார்க் அறிவை எப்படி எப்படி பண்ணணும் எப்படி புரிஞ்சுக்கணும் விளக்கம் இருக்காது. வாங்க ரெண்டு பேரும் உட்காருங்க, சமாதானப்படுத்துறதுக்கு போய்க்கிறாரு, ரெண்டு பேரும் உட்காருங்க, சரி கிளியராக பேசி முடிச்சிடும், நீங்கள் சொல்லுங்கள் என்ன சிக்கல்னு. அவர் ஆரம்பிப்பார், 2002ஆம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், மறந்தது விளங்கிட்டா, மறந்து போனது 2002ஆம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், இல்லை 2002 2001 அப்படின்னு ஆரம்பிப்பார். அவ்வளோ கிளீனாக அவருக்கு ரிப்பீட் பண்ணி கொடுக்குறார் பிரச்சனையை பண்ணி இதான் நடந்தது என்று சொல்றார். ரைட், ஓகே, இவர் க்ராஸ் பண்ணிடுவார். அந்த டைம்ல நீங்க என்ன செஞ்சீங்க தெரியுமா, இவருக்கு ஞாபகம் வருது. இப்படி ஒரு 1 ஹவருக்கு ரெண்டு பேருக்கும் பழைய பிரச்சனையை ஞாபகம் ஊட்டி விடுறது. ஞாபகம் ஊட்டி இவனோட சேரக்கூடாடா அப்படின்ற முடிவு அவங்க ரெண்டு பேருக்கும் வந்துடும். ரைட், இவர் அதுக்கு பின்னால நடுவர், சரி இதை நீங்க மறந்துருங்க, நீங்களும் மறந்துருங்க, அதைத்தாடா ரெண்டு பேரும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இவரும் மறந்து போய் அவரும் மறந்து போய் தானா சேர வேண்டிய ஒரு விஷயத்தை நீ போய் உட்கார்ந்து நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்கன்னு ஞாபகப்படுத்தி பிரச்சனையை உண்டாக்கிட்டு ரெண்டு பேரும் மறந்துருங்கன்னு எப்படி மறப்பாங்க, எப்படி மறப்பாங்கன்னு கேட்கிறேன். இதுதான் நிறைய நடுவர் மாறு செய்யற வேலை. நிறைய நடுவர் அதுக்கு பின்னால சொல்றது என்ன, அவரும் வந்து சமாதானப்படுத்தி பார்த்தாரு சேரல, இவரும் வந்து சமாதானப்படுத்தி சேரல, அவங்க ரெண்டு பேரும் சமாதானப்படுத்தாம இருந்தீங்க சேர்ந்திருப்பாங்க. இதுதான் உண்மை. நிறைய கணவன் மனைவி பிரச்சனை எல்லாம் இதுதான். நடுவரா ஒருத்தரை கூப்பிடுறது, நீங்க சொல்லுங்க என்ன பிரச்சனை, இவருக்கு குடும்ப பிரச்சனைடா என்ன, அவருடைய இயல்பு என்ன, பெண்களுடைய சைக்காலஜி எப்படி இருக்கும், ஆணுடைய சைக்காலஜி, அதெல்லாம் பார்க்கறது இல்லை, நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி பிரச்சனையை உண்டாக்கி விட்டு அது எனது பூதாகரமாகி விவாகரத்து போய் நிற்கும். சரி வராது, அவங்க விவாகரத்துண்டே நிற்கிறாங்க, அவங்க நிற்கவே இல்லை, நீ தான் கொண்டு வந்து சேர்த்த. இது காரணம் என்ன தெரியுமா? எப்பயும் புரிஞ்சுக்கொள்ளணும், குடும்ப பிரச்சனைகளில் பேச்சுவார்த்தையை வளர்ப்பது பிரிக்கும், பேச்சுவார்த்தையை மூடுவது தான் சமாதானப்படுத்தும். அதனால தான் ரசூலுல்லாஹ் பொய்யை அனுமதித்த இடங்கள் ஒரு இடம் எது? இஸ்லாஹுதாத்தில் பைன். பிரச்சனை வார இடங்களில் பிரச்சனைப்பட்டவருக்கு இடையில பொய்யை சொல்லியாவது என்ன செய்யுங்க, சமாதானப்படுத்துங்கன்ற ரசூலாங்கண்ணா. ஏன்னா அங்க பொய்யை சொல்லி தான் சமாதானப்படுத்த வேண்டியிருக்கும். பொய்யை சொல்லி சமாதானப்படுத்துங்கன்னா இது ஓண்ட நிலம் அல்ல அப்படின்னு அவருடைய நிலத்தை நிலம் இல்லைன்னு சொல்றதல்ல, இது உனதல்ல இது உனதல்ல என்றது. அதாவது அப்படித்தான் சொல்லணும். சில விஷயங்கள் அவர் அப்படி சொல்லவே இல்லை, யாரோ உங்கள்கிட்ட அப்படி சொல்லிக்கிறாங்க. இப்படி சொல்லியாவது நம்ம என்ன செய்யணும், சமாதானப்படுத்த வேண்டும் என்று பார்த்தா ஞாபகப்படுத்தி பிரிச்சு விடுறாங்க. ஞாபகப்படுத்தி இன்னொரு விஷயத்தை பாருங்க, அறிவு உறவுல எவ்வளவு முக்கியம் இடத்துக்கு இன்னொரு செய்தியை பாருங்க.
இதில் குறிப்பா எதில் நடக்கும்னு சொன்னால், திருமணம் முடிச்சு போன பிறகு கணவனுக்கும் மனைவிக்கு ஒரு பிரச்சனை வாரது வேறு. மனைவி கணவனை தாங்கிக் கொள்வா, கணவன் மனைவியை தாங்கிக் கொள்வா. ஆனா அதோட சேர்ந்து இன்னொரு பேக்கேஜ் வந்திருக்குமே. மனைவி சைடில் ஒரு பேக்கேஜ் இருக்கும், கணவன் சைடில் ஒரு பேக்கேஜ் இருக்கும். என்ன தாய் தந்தை தம்பி தங்கச்சி, இது ஒரு செட்டு, அவங்களோட வாழ்ந்து பிரிக்க இயலாது. அதை அனுசரிக்கிறதுல நிறைய பிரச்சனையை வளர்த்துடுறது யார் தெரியுமா? ஹஸ்பண்ட் தான். ஆனா மனைவி தான் ஸ்டார்ட் பண்ணிருப்பா, வளர்த்துட்டது இவன். அது என்னன்னு சொல்றேன் கேளுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட போறாங்க. இப்ப அவங்களுக்கு ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சே, விபச்சார குற்றச்சாட்டு ஒன்று. ஆயிஷா ராவிட்ட போய் சொல்றாங்க, ஆயிஷாவே, இன் குன்தி அல்மம்தி பிஷைஇ மினத் தம்பி ஃபஸ்தக்ஃபிரில்லா, நீங்க ஏதாவது ஒரு குற்றம் செஞ்சிருந்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யுங்கள். அல்லாஹ் தாலா தௌபா செய்து அல்லாஹ் தாலா என்ன செஞ்சிருவான், மன்னிச்சிருவான் அப்படி என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, ஆயிஷாட்ட சொல்றாங்க, நீங்க குற்றம் செய்யலைன்னா அல்லாஹ் உங்களை தூய்மைப்படுத்துவான். ரசூலா இப்ப சொன்ன நியாயமா நியாயம் இல்லையா? நியாயமான வார்த்தை, நடுநிலையா சொல்றாங்க. ரசூலா அதை சொன்னவுடன் எனக்கு கண்ணிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக போனதுன்னு சொல்றாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. சொன்னது ரசூலாங்க நீதியை, ஆனா ஆயிஷா கண்ணீர் விட்டு அழுதாங்க. அந்த வார்த்தையை ரசூலாங்க சொன்ன உடனேயே கண்ணீர் விட்டு அழுதாங்க. இதுல என்ன ஒரு விஷயம் நாங்க புரிஞ்சு கொள்றதுக்கு இருக்குது, நீதியை சொன்னீங்களே அல்லாஹ்வின் தூதரேன்னு அணைச்சிருக்கேன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எங்களது பார்வையில. ஆனா ஆயிஷா ரசூலாங்க சொன்னதை வெறுத்தாங்க, வெறுத்து கண்ணீர் வடிச்சு அழுதார்கள். இது அப்படியே மனசுல வச்சிருந்து அல்லாஹ் தாலா தூய்மைப்படுத்தின பின்னால ஆயிஷா தாயின் தந்தை சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் கிளம்பி கூமு இலை, நன்றி சொல்லுங்க, thanks பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஆயிஷா அவருக்கு நான் ஏன் நன்றி செலுத்தணும்னு கேட்டாங்க. நான் அல்லாஹ்வுக்கு தான் நன்றி செலுத்தணும், இவருக்கு நான் ஏன் நன்றி செலுத்தணும் என்று யாரு கேட்டாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிற அளவுக்கு அந்த வார்த்தையை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செஞ்சாங்க, வெறுத்தாங்க. அப்படின்னு அர்த்தம் என்ன? இதை நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. ரசூலுல்லாஹ் அப்படித்தான் பேச வேண்டியிருக்குது. எப்பயும் குடும்பம் நம்ம நீதியா பேசுறதை எதிர்பார்க்கல, நீதியா அநீதியானதை பார்க்கல, நீ யார் பக்கம் என்றதை மட்டும்தான் எதிர்பார்க்குது, அவ்வளவுதான். இதை கொஞ்சம் விளங்கிட்டோம்னா நம்ம நிறைய சக்சஸ் ஆயிடுவோம். நீங்க நீதியா பேசுங்க, என் கணவன் எதை எடுத்தாலும் நீதியா பேசுவார், அது தேவையே இல்லை எனக்கு. அந்த நீதி, அந்த நீதி தான் உலகத்துல எல்லாரும் தருவாங்களே, உலகத்துல நீதிபதியும் தருவான், எல்லாரும் தருவான் அந்த நீதி. நீ அந்த இடத்துக்கு வர எல்லாரும் மாதிரி நீ இருக்க கூடாது. நீ என்ன சொல்லணும்டா, எனது மனைவி ஒரு நாள் அப்படி செஞ்சிருக்க மாட்டான், எனது மனைவி நல்லவள், நான் பார்த்துக்கிறவனை, நீ தைரியமா இரு. இதைத்தான் மனைவி என்ன செய்யறா, எதிர்பார்க்கிறா. ரசூலாங்க போய் என்ன சொன்னாங்க, நீங்க தவறு செஞ்சிருந்தா தௌபா செய்யுங்க, பிழை இல்லைன்னா அல்லாஹ் தூய்மைப்படுத்துவான், நடுநிலை. இதுதான் ஆயிஷா அவங்களுக்கு என்ன செய்யல, பிடிக்கவில்லை. இப்ப பாருங்க, நம்ம என்ன செய்யறது, தாய்க்கும் தாரத்துக்கும் மத்தியில் ஒரு பிரச்சனை.
நம்ம நீதிமன்றத்தை கூட்டிடுறது, கூட்டி ஜட்ஜ் உட்கார்ந்துடுறது. நீங்க ஏறுங்க கூண்டுல, யாரு மனைவி இந்த கூண்டுல உங்களே விசாரிச்சது வச்சாச்சு, பிரதிவாதி நீங்க வாங்க, என்ன பிரச்சனை? ரெண்டு பேர்கிட்ட இவர் எதிரி. இப்ப யாரு முடிச்சிட்டு போன இவனெல்லாம் ஒரு நீதிபதியாடா அப்படி என்று மனைவியும் சொல்றார், தாயும் சொல்றார். ஆனா நீங்க நீதி தான் பேசுனீங்க, நீங்க பேசினது நீதி. மனைவி என்ன சொல்றா? அவர் ஒத்துவராம், அவர் குடும்ப சார்பாக தான் இருக்கிறார், எப்போ பார்த்தாலும் பக்க சார்பான்னு. அந்த சந்தோஷத்தை வீட்டுக்கு போங்க, இவன் எப்போ பார்த்தாலும் வைஃபுக்கு சார்பாக தான் இருக்கிறான்னு வீட்டுல சொல்றாங்க. நான் ரெண்டு பேருக்கு சார்பா இருக்கலையே, நான் நடுவில் தானே இருந்தேன், ஏன் நான் ரெண்டு சைடுல நிக்கல அப்படின்னு கேட்டா, இதான் நீங்க செஞ்ச பிழை. நீங்க செய்த பிழை என்ன? அதுதான். தாயும் எதிர்பார்த்தா என்னண்டா, உன்னை கஷ்டப்பட்டு 25 வருஷம் வளர்த்திக்கிறேன், நேத்திண்டு வந்து கல்யாணம் முடிச்ச ஒரு பெண்ணுக்காக வேண்டி இவன் என்னட்ட என்ன செய்யறான், எதிர்த்து பேசுறானேன்னு தாய் பார்க்கிறான். மனைவி என்ன பார்க்கிறான், நான் குடும்பத்தை விட்டு அதை விட்டு இதை விட்டு உன்னிட்ட வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறேன், நீ என்னடா பெத்த அந்த குடும்பம் தான் ஃபர்ஸ்ட் நீ நிற்கிறாய் என்று ரெண்டு பேர்ட்டையும் இவர் எதிரி. ஆனா இவர் நீதி, இவர் பேசினது நீதி தான், ஆனா ரெண்டு பேர்ட்டையும் இவர் என்ன எதிரி. எனவே எப்பயும் என்ன புரிஞ்சு, குடும்பத்திட்ட முதலாவது போய் பேசுறதுல நீங்க முதலாவது எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நீதி அநீதி அல்ல. அவர்களிடத்தில் அவங்க எதிர்பார்க்கிறா நிச்சயமாக நீ தவறு செய்திருக்க மாட்டா என்ற உணர்வு ரீதியான ஒரு தட்டி கொடுப்பு, அதுதான் நம்மகிட்ட வராது. அந்த தட்டி கொடுப்பு ஒன்றைத்தான் அவர்கள் எதிர்பார்க்கிறாங்க. தாய்மை தான் எதிர்பார்க்கிறாங்க. இங்க அதை சொல்றது பொய்யும் அல்ல. தாயிட்ட போய், அம்மா இந்த பிரச்சனை வந்து இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைம்மா, நீங்கள் என்னைய பெற்று வளர்த்ததுக்கு இது ஒரு இதை எப்படிம்மா நான் நீங்கள் தான்மா தீர்க்கணும், நீங்கள் தான் தீர்ப்பு சொல்லணும், இதுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லை. இப்படி ஒரு வார்த்தை சொல்றதுல நம்மளுக்கு என்ன வந்துட போகுது? சொன்னா மனைவிக்கு எதிராக இருக்கும் அப்படின்றதுக்காக நீதி சொல்றது. மனைவிட்ட போய் என்ன சொல்றது? என்ன தாய் அப்படின்றது. முதலாவது தாய் தான், ரெண்டாவது நீ. இது என்ன தர்த்தீப் இது? முதலாவது தாய், ரெண்டாவது நீயா? பல இடத்துல நீங்க முதலாவது வைப்பை தான் வச்சுக்கிறீங்க. செலவழிக்கிறதுக்கு யாரு கடமை உங்களுக்கு? முதலாவது மனைவிக்கு தான் கடமை. விளங்கிட்டா? அங்க ஃபர்ஸ்ட் அல்லாஹ் தான் சொல்ற, வீடு கொடுக்கறது கொடுக்கறது தான் கடமை. தாய்க்கு கொடுக்கிறது அவருடைய கணவருடைய கடமை, அதான் உங்கள் தந்தையுடைய கடமை. இந்த முதலாவது ரெண்டாவது தர்த்தீப் இதெல்லாம் சும்மா நம்மளா கற்பனை பண்ணிக்கிறது. தேவையில்லாம சும்மா இருக்கிற வைஃப்ட்ட போய் நீயா தாயாண்டு வந்தா தாய் தான் ஃபர்ஸ்ட்ன்றது, இது தேவை இந்த தர்த்தீப். நீ மனைவியின் அடிப்படையில் ஃபர்ஸ்ட், தாய் உறவுல தாய் முதலாவது, அவ்வளவுதான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கோணத்துல இப்படித்தான் நம்ம நடந்து கொள்ளணுமே தவிர, இதை மாதிரி நம்ம நடந்து கொண்டோம் என்றால் எத்தனையோ பிரச்சனைகள் தீர்ந்திருக்கும். நான் சொல்றது எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லல, சிலது பிரச்சனையே தான். அந்த மாதிரி பிரச்சனைகள் வழக்கெடுத்தாக வேண்டும், விசாரிச்சாக வேண்டும், நடுவர் வச்சாகணும். ஆனா பெரும்பாலான பிரச்சனைகள் அப்படி அல்ல. நாங்க இயன்ற அளவுக்கு உறவுகள்கிட்ட என்ன காட்டணும்டா, தாயின் பக்கம் தான் தாயிடத்திலையும் மனைவியின் பக்கம் தான் மனைவிடத்திலையும் காட்டணும். ரெண்டும் பிரிவல்ல, ரெண்டும் பிழை அல்ல, ரெண்டும் பிழையான ஒரு விஷயம் அல்ல என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த அடிப்படையில் சில உறவுகளுடைய பிரச்சனைகளை நீங்க கையாண்டீங்கன்னா அந்த பிரச்சனை தானா முடிஞ்சு. அதாவது நான் உன் பக்கம்தான், நான் உன் பக்கம் தான், நிச்சயமா நீ பிழை செஞ்சிருக்க மாட்டே, ஏதோ ஒரு புரிந்துணர்வு அது நான் சுமந்துகிற என்ன மாதிரி நடந்து கொண்டிருந்தால் எத்தனையோ பிரச்சனைகள் எங்களை விட்டு என்ன செஞ்சிருக்கும், தாண்டி போயிருக்கும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இது போன்ற சில முக்கியமான அடிப்படைகளை நான் இப்போ சில சில பிராக்டிக்கலான சிக்கல்களை எடுத்து சொல்லி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். இது போன்ற சில, அதாவது தீமை செய்தாலும் நலவு செய்தல், விட்டு கொடுத்து செல்லல், அதுபோல என்ன கண்டு கொள்ளாமல் இருத்தல், அதுபோல உறவுகளுக்கு நான் தான் நெருக்கம் என்கின்ற உணர்வுகளை என்ன செய்தல், ஊட்டல், இது போன்ற விஷயங்களின் மூலம் நிறைய நட்புகளை, குடும்ப உறவுகளை, நிறைய பாசங்களை நம்மளால் என்ன செய்ய முடியும், தக்க வைத்துக் கொள்ள முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற வாய்ப்பை எம் அனைவருக்கும் தந்து எம் உறவுகளை சேர்ந்து நடந்த கூலிய அனைவருக்கும் தந்தவர் பாலிப்பானாக. ஹதமா இந்தி வல் இல்மு இந்தல்லா வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும்.